அப்போ ஹாப்பி அண்டைக்கு எவ்வளோ ஹாப்பி? இவ்வளவா இவ்வளவா நிறையவா? படியா சொல்.
I love you.
I love you. கதைப்பீங்களா எங்களோட?
Oh,
ம், ஹாப்பி பர்த்டே.
thank you.
ம் சரி, அப்போ பலூன் விருப்பமா உமக்கு?
Oh,
கையில் வச்சுருந்து ஒன்று கைப்போமா?
mm,
நாங்கள் ஹாகி சர்ப்ரைஸ் டெலிவரியிலேருந்து வாரோம்.
mm,
இன்றைக்கி பிள்ளைக்கு என்ன கொண்டாட்டம்?
birthday,
பர்த்டேயா? எத்தனையாவது பர்த்டே?
பதினொன்று.
பதினொண்டா? அப்போ என்ன கேக்கெல்லாம் கட் பண்ணியாச்சா? யாரை கட் பண்ணா பிள்ளைக்கு?
மாமியும் அம்மாவையும்.
மாமியும்?
அம்மாவும் சேர்ந்து.
ஆ சரியா. இப்போ உங்களோட வீட்டை யார் யார் இருக்கிறாங்க?
நானும் அம்மாவும்.
நீங்களும் அம்மா? அம்மா அப்பா எங்க?
ம் பதினாறு.
வெளிநாடுலையா? வேறு சொந்தக்காரங்க இல்லாமல் உங்களோட இல்லையா பக்கத்தில்?
பக்கத்து.
அப்போ அவங்க வர இல்லையா கொண்டாட்டத்துக்கு?
ம் அறிஞர் வந்துடுங்க.
ஏன் நீங்கள் சொல்லலையா? நித்திர கொண்டு விடமா? அப்போ சமைச்சதெல்லாம் நீரா சாப்பிட போறீர்?
ஆ, சாப்பிட்டுட்டு.
அப்போ சமைச்சதெல்லாம் சாப்பிட்டுட்டீங்களா?
ஓ.
ம், மதியம் சாப்பிட இரவு சாப்பிடலையா? நீ இரவு சாப்பிட்டீங்களா?
ஆ, இதாவோ.
ஓ, அவங்களுக்கு இந்த கேக் வந்திருக்கு. யார் அனுப்பியிருப்பாங்க பிள்ளைக்கு?
அப்பா.
அப்பாவா?
ம்.
அப்பாவுக்கு என்ன பேர் பிள்ளையோட அப்பாவுக்கு?
விநாயகர்.
தேவநாயகம். எங்கே இருக்கிறார் உங்களோட அப்பா?
இத்தாலி.
இத்தாலியிலையா? அப்போ அப்பா அனுப்பியில போல இருக்கு. அவர் தான் சொன்னவர் அவங்களுக்கு.
நான் கண்டு நான்
கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ வேறு யாருமே இப்போ யாருக்கும் பிள்ளைய பிடிக்காதா?
எனக்கு
பிடிக்குமா? அப்போ அவையே அனுப்பியிருக்கலாம் தானே? என்னம்மா
அனுப்ப சொல்லி கேட்டேன்.
நீங்கள் என்ன கேட்ட நீங்கள் அப்பாட்ட? சர்ப்ரைஸ் ஒன்று கேட்டீங்களா? அப்போ அதான் அனுப்பி விட்டுக்கிறேன். ஆனால் அப்பா அனுப்பலையே. கண்டிப்பாக அப்பா அனுப்பலை. இந்த பேர் அப்பாவை அனுப்பியிருக்கிறேன். என்ன எழுதியிருக்கு அதில்?
Happy birthday.
யார்கிட்ட பேர் எழுதியிருக்கு? உங்களுடையா?
ஆ.
அப்போ உங்களோட பேர் யாருக்கு தெரியும்?
ம்.
வேற யாருக்கும் சொல்லியிருக்கிறீங்களா? உங்களோட ஃப்ரெண்ட் யாரும் அனுப்பியிருக்கலாம் இல்லையா?
ம், சரி.
சரி, அப்போ ஹாப்பி பர்த்டே. என்ன பேர் பிள்ளைக்கு?
சரி.
ஷிராயன். சரி, கேக்கை வச்சுட்டு பிள்ளைக்கு வேற எங்க கிஃப்ட் வந்திருக்கு? வேற என்ன பிள்ளைக்கு விருப்பம்?
ம். அந்த
என்னது? சரி, இப்போ இந்த கிஃப்ட் யார் அனுப்பியிருப்பாங்க? ஷூரா சொல்லுமா மேரண்டு.
அப்பா.
அப்பா தானா? சரி, மற்ற கிஃப்ட்டையும் பார்ப்போம். அப்பா தான் அனுப்பியிருக்கிறாராண்டு லாஸ்ட்டாக பார்ப்போமா?
கண்டு.
கேண்டோஸா? ஒரு பாஸ்கெட் ஃபுல்லாக பிள்ளை கேண்டோஸ் அனுப்பியிருக்கு. யார் அனுப்பியிருப்பாங்க?
அப்பா.
அப்பா தான். அப்பா பிடிக்குமா அவ்வளோ?
ம்.
அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா?
அம்மா.
ஐ அம்மா அம்மா அடிச்சிருவா என்ன?
அம்மா. இல்ல.
அம்மா தான் பிடிக்குமா? அப்ப அப்பா கவலைப்பட போறேன் பிடிக்காதுன்னு சொல்ல. அப்பா பிடிக்காத பிள்ளைக்கு?
ம்.
கொஞ்சம் தான் பிடிக்கும். இந்தாங்க, இதுவும் உங்களுக்கு இன்றைக்கு கொடுக்க சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ம்.
சரியா? ஷூரா அப்பா தானா?
ம்.
வேற என்ன விருப்பம்னு சொன்னீர் அப்பாவுக்கு?
பீஸா.
பீஸாவா? பீஸா தந்தா என்ன செய்வீர் இப்ப? நீங்க ரெண்டு பேரும் தானே இருக்கிறீங்க, அப்ப யார் யாருக்கு கொடுப்பீர்?
ம். நானும் அம்மாவும் மாமி.
ம், மாமியும் சாப்பிடுவீங்களா? வேற சொந்தக்காரங்களுக்கு கொடுக்க மாட்டீங்களா? இல்லையா? நீ ரெண்டு சாப்பிடுவீரா? அப்படியே உமக்கு ரெண்டு பீஸா வந்திருக்கப்பா, அவ்வளவு சாப்பிடுவீரா?
ஆ. ஆ. ஆ.
ஃபுல்லா சாப்பிட்டுருவீரா?
ஆ.
அப்படியா? அவ்வளோ பிடிக்குமா உங்களுக்கு? அப்ப எப்போ கேட்டு அப்பாட்ட?
ம். இந்த நேற்று.
நேற்று கேட்டுனீங்களா? அப்பா கேட்டவரா என்ன விருப்பம் அந்த பிள்ளைக்கு? அப்போ பீஸா கேட்டீங்களா?
ம்.
ம் சரியா. அப்போ இன்றைக்கு பிள்ளையோட பர்த்டேண்டு அப்பா கேக் அனுப்பியிருக்கிறார். வேற என்ன அனுப்பியிருக்கிறார்?
ம். கந்தோஸ் basket.
can O basket அனுப்பியிருக்கிறார், பீஸாவும் அனுப்பியிருக்கிறார் பிள்ளை கேட்ட. சரியா?
எங்க?
அப்போ பிள்ளை கேட்ட பீஸாவும் அப்பா இன்றைக்கு அனுப்பியிருக்கிறார். அப்போ பிள்ளை அப்பாவுக்கு என்ன சொல்ல போகுது இன்றைக்கு? அப்பாவுக்கு thank you மட்டும் சொல்லலாமா? பிள்ளைக்கு இவ்வளோ மீனை கேட்டு இவ்வளோ கிஃப்ட் அனுப்பியிருக்கிறார், பிள்ளை ஆசைப்பட்டு கேட்டதே தந்திருக்கிறாரு. என்ன thank you மட்டும் சொன்னால் அவருக்கு சந்தோஷமா இருக்குமா?
I
I love you சத்தமாக சொல்லுங்க சத்தமா.
I
அப்போ அப்பாவை சீக்கிரம் பெற சொல்லுங்களேன்.
ம்.
நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் அப்பாவுக்கு சொல்லி விடுவோம்.
ம். நாளைக்கு வர சொன்னேன்.
அப்பாவை வேலைக்கு வர சொல்லி பிள்ளை ரொம்ப மிஸ் பண்ணுதுன்னு சொல்லணுமா?
ஓ.
ஓகேயா? அப்பா பிள்ளைகிட்ட சீக்கிரம் வருவார், இல்லாட்டி பிள்ளைய அங்கே கூட்டிகிட்டு போயிடுவார்.
ஆ, நான் போக மாட்டேன்.
நீங்கள் போக மாட்டீங்களா? ஆ, பிள்ளை நாட்டை விட்டு போகாது போல இருக்கு. சரியம்மா, ஓகே. இன்றைய போலயே நீங்கள் எப்போவுமே சந்தோஷமா இருக்கணும். இந்த ஹாப்பியா பிள்ளைக்கு? ஆ, இந்த ஹாப்பியா கிஃப்ட் எல்லாம் கிடைச்சது?
ம்.
இந்த கிஃப்ட் மட்டும் கிடைச்சதா இல்லை வேற கிஃப்ட் இருக்கா பிள்ளைக்கு?
ம்.
வேற கிடைச்சிருக்கா இந்த ஃபுல்லாக? யார் யார் கிஃப்ட் தந்தாங்க?
மாமி, மாமியோட அக்கா, அம்மா, ஆமாம்மா.
ஆ ம் அம்மா என்ன வாங்கி தந்தா பிள்ளைக்கு?
ஆ.
அம்மா வாட்ச் வாங்கி தந்தா.
ஓகே.
அதான் கட்டியிருக்கிறீங்க, மேட்டர் வச்சிருக்கிறீங்களா?
இல்லை மாட்டேன்.
சரியம்மா, நீங்கள் இன்றைய போலவே எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணுமெண்டு நாங்களும் ஹகி சர்ப்ரைஸ் சார்பாக உங்களுக்கு பர்த்டே விஷ் பண்ணுறோம். Happy birthday to you.
நன்றி.
கை தெரியல, கேக் கட் பண்ணுவோம்மா?
ஆ.
ம் சரி. Birthday to you, happy birthday to you, happy birthday dear Chirai, happy birthday to you.
I
அப்போ ஹாப்பி அண்டைக்கு எவ்வளோ ஹாப்பி?
ஆ.
இவ்வளவா இவ்வளவா?
நிறைய வாயால சொல்லுமே.
நிறைய.
நிறையவா? அப்ப அப்பாவுக்கு இன்னைக்கு நிறைய thanks சொல்லி விடுவோம் என்ன?
ஆ.
அப்ப அப்பாவுக்கு சொல்லி விடுவேன், நிறைய தேங்க்யூன்னு சொல்லிவிடும்.
நிறைய thank you.
ஐயோ.